கோயம்புத்தூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
நீங்க அபிஷேகத்தோடு வார்த்தையோட இறங்கி நிற்கும் போது எல்லா தடைகள் நீங்க உடையுது. நீங்க எழும்பக்கூடாத படிக்கு, நீங்கள் பிரகாசிக்காத படிக்கு, என்னென்ன காரியங்கள், என்னென்ன விஷயங்கள் உங்க மேல போடப்பட்டதோ எல்லா நுகங்களும், ஓ நுகங்களை முறித்து விட்டேன், கட்டுகளை அறுத்து விட்டேன். இனி நீ அடிமை ஆவதில்லை. எனக்கே ஊழியத்தை செய்வாய், எனக்கே ஊழியத்தை செய்வாய். தேசங்களை தொடும்படியாய், மக்கள் வாழ்வை மாற்றும்படியாய் கர்த்தர் தம் கிருபைகளை திறந்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல இந்த மண்டலம் திறக்கப்படுகிறது. வானத்தின் ஆசீர்வாதங்களும் பூமியின் ஆசீர்வாதங்களும் தேவனுடைய மக்களை, தேவனுடைய சபையை, தேவனுடைய பிள்ளைகளை நிரப்பும் ஒரு காலமாக இது இருக்கு.
நடைபெறும் நாள் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை.
நடைபெறும் இடம் Y M C A Hall, Variety Hall Road, Head Post Office Road, Coimbatore six four one zero zero one.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.